உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நாம் பார்க்க போகிற சமையல் வந்து மாயவரம் மீல்மேக்கர் வடை. அதாவது மைசூர் போண்டா இருக்குல்ல, அதுக்கு மைசூர்னு வச்ச மாதிரி நம்ம இந்த மாயவரம் மீல்மேக்கர் வடைன்னு சேர்த்து வச்சுருக்கோம். இது உளுந்தும் மீல் மேக்கர்லேயும் செய்கிறது. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நல்லா மீல் மேக்கரை ஊற வச்சு தண்ணியை நல்லா புழிஞ்சு வச்சுக்கணும். மீல் மேக்கரை ஒரு 200 கிராம் உளுந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன், ஒரு 200 கிராம். நல்லா பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். பொடிசாக நறுக்கின பச்சை மிளகாய், பொடிசாக நறுக்கின இஞ்சி, கருவேப்பிலை 2 கொத்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். மல்லி இலை ஒரு 2 கொத்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூனு மிளகு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு பொரிச்செடுக்க எண்ணெய். இந்த மீல் மேக்கரையும் உளுந்தையும் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். உளுந்து அரைச்சாச்சு, மீல் மேக்கரையும் அரைச்சாச்சு. இதை ரெண்டுத்தையும் ஒன்றா நல்லா பிசைஞ்சிக்கணும். ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சிக்கணும். இப்போ இதை அப்படியே நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இதில் இந்த பச்சை மிளகா, இஞ்சி, மிளகு, மல்லி, கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கொஞ்சம் உப்பையும் போட்டு பிசைஞ்சிக்க வேண்டியதுதான். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கிறோம். நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம வடையை சுட ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் காட்டு நல்லா இந்த மாதிரி பிடிச்சி போட வேண்டியதுதான். நல்லா தண்ணியை தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து எடுத்து வடையை போட வேண்டியதுதான். தண்ணி பக்கத்தில் தண்ணியை வச்சுக்கணும். அதை அப்படியே தட்டி தட்டி நீங்கள் கையில் சும்மா இலைகள்லாம் இருந்தால் இலையில தொட்டு கூட நீங்கள் அது மாதிரி போடலாம்.
வடை இந்த மாதிரி வரும். இப்படி வரும்போது அப்படியே பரட்டி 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 போட்டுகிட்டே இருக்க வேண்டியதுதான். வடை நல்லா பொன்னிறமாக வந்துட்டு இதை இப்போ நம்ம எடுத்துடலாம். இது மாதிரி இருக்கிற மாவை நம்ம தட்டி தட்டி வடையை பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம அதை டேஸ்ட்டு பார்க்கலாம். மாயவரம் மீல்மேக்கர் வடை மைசூர் போண்டா மாதிரி தான். இதுக்கு நம்ம இப்போ மாயவரம் மீல்மேக்கர் வடைன்னு வச்சுருக்கோம். அடடடடா,
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
மெது வடையை விட அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உண்மையாகவே ஆமாம், இதுக்கு மாயவரம் மீல்மேக்கர் வடைன்னு பேர் வச்சிடலாம், தப்பே இல்லை. மாயவரத்துக்கு ஒரு பேர் சொல்கிற மாதிரி இருக்கும் இந்த மீல்மேக்கர் வடை. அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ ருசியாக, அப்படியே அப்படியே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ ருசியாக இருக்குது இந்த மாயவரம் மீல்மேக்கர் வடை. நீங்களும் செஞ்சு டேஸ்ட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவுதால் தான் நான் மேலும் மேலும் வளரணும். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.